லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷைகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாய மேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சிந்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆழம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் இருபத்தி ஐந்து இருபத்தாறு அனத்தியாயன காலத்தினுடைய முப்பத்தி ஏழாவது நாள் பதிவேற்றம். பிள்ளை பெருமாள் ஐயங்கார் அருளிய திருவேங்கடத்தந்தாதியினுடைய எழுபத்தி மூணாவது பாசுரத்தை அனுபவிப்பதற்கு முன்னால் தனியினை சேவிப்போம். மட்டு அலை தந்தலை சூழ் வடவேங்கட வாணனுக்கு தொட்டு அலை உண்ட பிரானுக்கு அன்பு ஆம் பட்டர் தூய பொற்றாள் உள் தலை உண்ட மணவாளதாசன் உகந்துரைத்த கட்டளை சே திரு அந்தாதி நூறு கலித்துறையே. எழுபத்தி மூணாவது பாசுரம். தடவிகடத் தலைவேழ முன்னின்றான் சாடு உதைத்து படவிகள் தந்து அலை ஈர் ஏழ் அளந்தா அளந்தன பூத்திருவோடு அடவி கடத்தலை வேட்டன் வேங்கடத்து அப்பன் புள்ளை கடவி கடத்தலை நெய் உண்ட மாதவன் கால்மலரே. பெருமாளுடைய திருவடிகளை பற்றி பாடுகிறார். மாதவன் கால்மலரே, எந்த தவத்திற்கும் கட்டுப்படாதவன், எல்லா தவத்திற்கும் மேம்பட்டவன், மா என்கிற பிராட்டியை தன்னுள் வைத்திருப்பவன் மாதவன். அவன் யார்? முன்னொரு காலத்திலே பானைகளிலே வைக்கப்பட்டிருந்த நெய்களை உருட்டி தின்றவன். அவன்தான் வேங்கடத்து அப்பன். வெங்கடாஜலபதியாக வேங்கடமலையிலே நின்று கொண்டிருக்கிறான். என்னுடைய தந்தையை போன்றவன். கருட பறவையை ஊர்தியாக கொண்டு, கருடனையே ஊர்தியாக கொண்டு பெரிய மத்தகத்தை உடைய கஜேந்திர ஆழ்வான் முன்னால் போய் நின்று அவனை காப்பாற்றியவன். வண்டி சக்கரம் உருவிலே வந்த சகடாசுரன் என்கிற அசுரனை தன்னுடைய காலாலேயே எட்டி உதைத்தவன்.
அது மட்டுமல்ல, அலை பாய்ந்து வருகின்ற பெருங்கடல் உட்பட்ட ஈரேழு பதினாலு லோகங்களையும் அளந்தவன். அவனுடைய தாமரை மலர் போன்ற பாதம் இருக்கிறதே, தாமரை மலரிலே உதித்த பிராட்டியை தன்னுடைய மார்பிலேயே வைத்திருப்பவன் அவன்தான்.
இல்லை ஒரு நாலு பில்லு கொஞ்சம் வெப்சைட்.
ராமாவதாரத்திலே திருமகளினுடைய மறுபிறப்பான சீதா பிராட்டியுடன் காட்டை கடப்பதையே காட்டை கடப்பதை விரும்பி நடந்தன அவனுடைய கால்கள் என்று பெருமாளுடைய கால்களை பற்றி பேசிய பாசுரம்.
பைசா.
கண்ணனுடைய திருவவதாரத்திலே நெய் உண்டதை சொன்னார், கஜேந்திர மோட்சத்தை சொன்னார், சகடாசுர வதத்தை சொன்னார், பிராட்டியை எப்போதும் தாங்கி கொண்டிருப்பதை சொன்னார். அந்த பிராட்டியே மறு உருவமாக சீதாயாக அவதரித்த போது ராமனாக இருந்து கல்லிலும் முள்ளிலும் நடந்து சென்ற கால்கள் தான் முன்னொரு காலத்தில் ஈரேழு பதினாலு உலகங்களையும் அளந்த கால்கள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் பாசுரத்தை சேவிப்போம். தட விகட தலைவேழ முன் நின்றான் சாடு உதைத்து படவிகள் தத்து அலை ஈர் அழ ஈரேழு அளந்தன பூத்திருவோடு அடவி கடத்தலை வேட்டன் வேங்கடத்தப்பன் புள்ளை கடவி கடத்தலை நெய் உண்ட மாதவன் கால்மலரே. காயேன வாச்சா மனசேந்திரிய அவ்யாப்தனா பா பிரகதேது சுபாவாது கரோமி எத்தது சகரம் ரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாபங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உலகத்தோடு இயல்பிருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று என் நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.